இங்கே போ முன்னாடி. எடுத்துக்க, எடுங்க எடுங்கன்னா போய் எங்க எடுக்க தெரியும். அங்கே எடுத்துட்டு அந்த மூளைக்கு, அதோட இந்த மூளைக்கு வந்துடணும், அப்போ தான் எடுக்க முடியும்.
கரெக்டா இருக்காது, கரெக்டா இருக்காதுல வைங்க.
ஆ, அதில் ஒன்று சின்னது சரியாக இருக்கும் ஒரு தலைவன்.
பக்கத்துல வை சித்தி.
இரு இரு, நவுத்தி வைக்கிறேன், இரு இரு. இது எது பெருசாக இருக்குது பாரு.
கலைவாணி இதுல வை.
இதில் கலைவாணி ஒன்று சரியாக இருக்குதா பையன்?
எது வைங்க, அது வை.
இருக்குதா? ஏ இரு இரு இரு,
கொஞ்ச
இந்த கல்லை எடு. இரு வரேன்.
பெரியப்பா ரெண்டு கட்ட பெய்யாது. வா
யானை பாதை இதே மாதிரி மூடி எடு.
மூடி எடு.
வசந்தியா தான் செம்மையான ஆளு. வருது.
இதெல்லாம் நல்லா எரியுது.
ஏம்மா என்ன ஐஸ் வருது?
இருக்குதா? இந்த வைங்க.
பத்த வைக்கிறப்ப
எப்படி உட்காருங்க.
ஆ, நல்லா வேண்டிக்கிட்டு பார்த்து வை. அது அது ஆணோ பொண்ணோ வந்து சரி, ரெண்டும் ஒன்றா இருந்தாலும் சரி. ஒரு கல்ல ரெண்டு மாங்காய். ஒரே வேலையை முடிஞ்ச வளர்க்குற வேலை பார்க்குற வேலை
உள்ள தள்ளு.
எங்க அதுக்கு என்ன பண்ணுறது?
நம்ம கையில இருக்குது, எல்லாம் கடவுள் கையில.
பெரியமா
இந்த சின்ன தவளை வைக்க முடியல, இல்லைன்னா நான் அதுல வச்சுட்டு கூட உனக்கு
கீழே ஒரு ஏதோ ஒன்று வச்சிருக்கோம்.
இந்த மேல மேல வை நீ.
எங்க தூள் கட்ட? ஏன் எடுத்தோடனே மூடி வச்சிட்டீங்க? இதுல கொடுங்க கொஞ்சம் தூள் கட்ட.
கதை பேசி நின்னு
ஏய் சண்டை போடாம வை பெரியமா பொங்கலை.
மேல மேல அப்படியே வை, தள்ளாத.
கோல்டு தானே? கோல்டு தானே?
அது அடங்காதுடா, கோல்டு.
நல்லா இல்லைன்றாங்க.
தருணாமா, தருணா இங்க பாரு. ஐயோ நைடு.
இந்த பானை, இந்த பானை, அம்மு அம்மு,
ஐயோ அதெல்லாம் வீடியோ எடுக்கல நான்.
ஆ ரொம்ப பெருசா இருக்கு.
எல்லாத்துலயுமே பொங்கிச்சு அதெல்லாம்.
அது பொங்க போகுது பாரு, அங்க பொங்க போகுது பாரு.
அது கொஞ்சம் தள்ளி விட்டா பொங்கும். அம்மா அது கொஞ்சம் தள்ளி விடுமா வசந்தி பெரியமா. அது நெருப்பே இல்லை, பார்த்து கல்லுல படாம தள்ளி விடு. பொங்குது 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 பொங்குது.
தட்டு எடுத்து அமைதியா இரு.
அம்மா எந்த பாரு.
ஆ இப்படியா
இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நான் சிரிச்சு போறேன். பொங்கலோ பொங்கல்.
நீ கத்தணுமா? அல எடிட்ல போட்டுக்கோ. மேற்க
ஏன் அப்படி ஊத்துற?
ஐயோ ஐயோ இது ஒண்ணு.
எங்க எங்க
இங்க எத்துறானே, இங்க எத்துறானே.
பைப் இங்கதான் இருக்குன்ற, எங்க
அண்ணே அண்ணே இங்க கொடு. ஏக்கா வெள்ளத்தை கொடு, நான் உடைக்கிறேன். நீ அது வரைக்கும் பாவம் இருக்குது.
ஏன் அதுல இருக்க மண்ணு பட போகுது.
நீ கூட ஃபஸ்ட்டு.
உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
ஏ இது போய் இப்போ இது பெருமாடை கொடு. என்னதா இந்த வெள்ளத்தை மா பெருமாட்டை குடுறா, மாவளுக்கு பேச.
அப்ப இந்த எல்லாம் எதுக்கு?
நான் பொங்கல் வைக்கிறதுக்கு உடைக்கிறேன். அந்த இதை மட்டும் கொடு.
மண்ணு மட்டும் அதுல பட்டு பிச்சு கூட.
வைப்பா.
நீ அது கூட இப்போ அதுக்கு. ஐயோ வந்துடா.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கும். கவரே பண்ணலடா.
ஒரு பொங்கல் கான்,
நீ யார் யார் எடுக்கிறாங்கன்னே கவர் பண்ண மாட்டேங்கிற. என்னடா போட்டோகிராஃப்?
ஒரு பொங்கல் கான். சரி விடு, மெயின் பொங்கல் எடுப்போம். She is new married, she is taking pongal.
அவங்களே எடு டக்குன்னு, அவங்களே எடு எடு விட்டுற போறேன். அது லாஸ்டா அவங்க
தண்ணி
இது அத்தையா மாமியான்னு அத்தை தான் நினைக்கிறேன். என்ன அத்தை தானே சொன்னேன்.
ஆ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஊத்தாமா நெய்ய.
இரு, நெய் ஊத்தல டால்டா எங்க?
நீ டால்டால கவர் பண்ணிக்கோ.
ஏய் வினோதா, எங்க
காலையிலேயே மூணு மணிக்கு அவனை சோத்த போட்டு
தாதா அவங்க அக்கா தங்கச்சி ஏய் ட்ரெஸ்
ஹலோ ஹலோ ப்ளீஸ். எங்க போட்டோ எடுக்கிறது போஸ் அது கொடுக்கணும்.
நான் தனித்தனி பொங்கல் இல்லை, நான் ஒரே பொங்கல்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போஸ் கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கிண்டாம பாரு, நான் கிண்டுறதெல்லாம் விடாது, கிண்டுறதெல்லாம் பிக்கல.
ஓகே ஓகே இதுதான்
ஏய் ஒண்ணு வச்சு உள்ள போய் கலாச்சினேன்.
வரேன்.
அதுல அதுல மூணுத்துல மூணுத்துல.
டேய், அதுல போட்டாச்சு ஆல்ரெடி.
ஏய் எது நம்ம நிறைய சாப்பிடணும் அதுல போட்டு.
ஆய், முந்திரி வேஸ்ட் பண்ணாதடா, முந்திரி வேஸ்ட் பண்ணாதடா.
ஏ மேல சாச்சி வச்சு தள்ளுடா. ஆ அப்படி தள்ளு.
அது மேல அந்த கருப்பா விழுந்துச்சு, அது மட்டும் எடுத்துருங்க.
ஏ முறுக்காதுடா, பின்னணும்டா.
ஆ, அது மட்டும் எடுத்துருங்க.
டேய் டேய் மண்ணு மண்ணு உள்ள கொட்ட போதுடா, மண்ணு கொட்டுதுடா, மண்ணு கொட்டுதுடா.
ஏய் ஏய் இரு, அவன் சரி சமமா எண்ணி போட்டுனுக்குறான் முந்திரி எல்லாருக்கும். அட ஊத்தி விட்றா டேய், அட ஊத்தி விட்டுறா. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சரி பங்காதான் ஊத்துவான் அவன்.
இன்னொரு போட்டியா சேர்த்து. ஐயோ நான் வேற பொண்ணு
கிண்டோ கிண்டோ கிண்டோ.
இப்ப பாரு ஆண்டி. அம்மு அம்மு இப்ப பாரு ஆண்டி.
வினோதா அங்க.
உங்க பொங்கல் சுண்டிருச்சு.
ஏய் ஆமா, இந்த சைடுல ஒண்ணு போடுவாங்க அதோட.
ஐயோ விடு விடு, அது திண்டி திண்டி.
கிண்டு கிண்டாம போய்
ஏய் எடுக்காதம்மா எடுக்காதம்மா எடுக்காதம்மா, துணி தீஞ்ச ஸ்மெல் வரும், எடுக்காத விடு. பாரு அப்படியே வழிய வழிய பொங்கல் ரெடி பாருங்க.
பின்னாடி இருந்து
அங்காரானே அங்கார தேவா தேவா அங்கார தேவா தேவா ஆனமுக பிள்ளையாரே தேவியவாவா.
ஐந்து கரத்தவனே, ஐந்து கரத்தவனே, கணபதியை மாமா இதை காத்தருள்வ தேவனே. இல்ல இந்த ஐயாவுக்கு ஐந்து கரத்தனும் இல்ல. ஆணை முகம் கொண்டவாறே, ஆணை முகம் கொண்டவாறே, பெருசாலி வகராரே, கணபதியை மாமா என்னை காத்தாரி ஒரு தேவனே. ஆணை மிகு கொண்டவாறே, ஆணை முகம் கொண்டவாறே, கழை வழித்தவாறே, கணபதியை மாமா என்னை காத்தாரி ஒரு தேவா. முக்கோண சக்கரத்தில், முக்கோண சக்கரத்தில் பூஜிகவகாரே, கணபதியை மாமா என்னை காத்தாரி ஒரு தேவா. வழித்தவரே, வெட்டாளி வகுனரே, கணபதியை மாமா என்னை காத்தாரி ஒரு தேவா.
நவரு நவரு படுத்த நவரு படுத்த எட்ட வா எட்ட வா. லோ ஆங்கிள் தான்.
வந்தது யாரு மட்டும் நீங்க யாரு மேய்ச்ச விடு.
அம்மா கையை விடுமா நீங்க.
அம்மா, இங்க கூப்பிடுறது வந்தது யாரு?
ஒரு மாதிரி நான் கட்டி வர வைக்கிறேன் நாங்க.
இந்த பாலம் செய்கிற பூசையில முன்ன வந்தது யாரு?
அது யாருன்னு கேளு, அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
குடுமா போட்டாலும் அதெல்லாம் கிச்சன் போறது சாமி வராது.
நீ கையை விடுங்க, கையை கையை
குடு கம்மியா.
விடுங்க விடுங்க.
நான் நீ என்ன பண்ண போறேன்?
கையை.
அது அதெல்லாம் அதெல்லாம் நினைக்க கூடாது.
அம்மா, இந்த பூமணி மேல தெய்வம் யாருமா?
நீங்க நினைக்கிறது தெரியும். அம்மா,
ஏய், யாரடா கூட்ட?
யாரு? எங்க அம்மாவை கூட்ட நான் பாஞ்சால
நான் யார்? நான் மாதிரி சாமி வேட போட சொல்லாது இருக்கட்டும்.
யாரை கூப்பிட்டீங்க, யாரை படிச்சீங்க?
அங்க போட சொல்லு. அம்பாரம்
ஆ,
அதான்டா வந்திருக்கிறோம்.
பாப்பா.
நீ யார் வந்துக்குது அதை சொல்லு.
அதை சொல்லு.
ஏய், யாருக்கோசம் வந்திருக்கிறீங்க இங்க?
ஆ, நாங்க வந்து தெரியுமா, நீ வந்து பாறை மேல வெள்ளாடுறது யாருன்னு கேட்குறோம்.
நாங்க
ஆமா, நாங்க திரௌபதி அம்மனுக்கு நாங்க பம்படிக்க வந்திருக்கோம்.
உடனே சண்டைக்கு நாங்க வரல ஒன்றும்.
ஆ,
ஆ, அது வாயில சொல்றது ஊமை சாமி அது.
அந்த பாஞ்சாலி நாங்க வந்தோம். அங்கே பாஞ்சாலி அம்மா அம்மா, இந்த பாஞ்சாலி கும்பிட்டு நாங்க வந்தோம்.
இரு கொஞ்சம் ஏமா, இப்போ இப்போ சொல்ல யார் வந்துக்கிறா?
கம்முனுடா. எனக்கு தானே கத்துக்கிட்டு நீ ஒரு ரெண்டு வாரம் அடிக்க
பாஞ்சாலி வந்திருக்கிறேன்.
சரி, தப்பு இல்லை.
போயிட்டு அப்படியே குச்சா போட்டுல
இந்த இந்த பாலஞ்சேரி போச்சு நிம்மதியாக இருக்குதா?
நிம்மதியா இருக்குது.
சரி, உனக்கு திருவிழா நடக்க காலம் கடந்து போச்சுங்கிறாங்க.
இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும்.
அப்புறம் ஐயா எப்படி ஆகுது?
இருமா, நான் அந்த பூஜை சொல்றது ஒரு ரெண்டு வாரத்துக்கு கேளுங்க. ஒன்று ரெண்டு சண்டைக்கு நான் வரல. இந்த திருவிழா எதனால் நிற்குது?
ம், அதானே கேட்கணும்.
இந்த அங்கமங்கல்ல ஒன்றா ஒன்றால் கூட்ட முடியாதா?
உழுந்து கும்பிட்டு
இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும்.
இது உனக்கு ஒரு பூஜை செய்ய சொல்ல மாட்டேன் அவங்கள்ட்ட.
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தன்னால் நடக்கும்.
உழுந்து கும்பிடு.
இதுக்கு இடையில என்ன நடந்தாலும் நடக்க முடியாது.
ஆ அம்மா, இது முக்கியமானவங்க யார் வந்து
ஏம்மா, அந்த பாலகம்மா ஒன்றே கேட்குது, அது பல்லு சொல்லுங்க.
நான் சொல்கிறதா கொஞ்சம் கம்முண்ணா. இல்லை, நீ பேச நான் கம்முனுக்கு ரெண்டுல ஏதோ ஒன்று.
அஞ்சு வருஷம் நடக்கும். அஞ்சு வருஷம் ஆகும்.
தீமிதி திருவிழா, கும்பாபிஷேகம்
அஞ்சு வருஷம் பொறுத்தா நடக்கும். அதுவும் அஞ்சு வருஷம் தான்.
எல்லாத்துக்கும் அஞ்சு வருஷம்னா நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது முடிஞ்சாதான் அது உங்களுக்கே தெரியும்.
எப்படிதான் வர்றது? ஏன் இப்ப இது மாதிரி பிச்சு பிச்சு வராங்க? ஏன் பிச்சு பிச்சு வராங்க? ஒன்னா வர வைய, வர வைய.
எல்லாரும் வந்தாதான் நடக்கும்.
நீ இருக்கிறது உண்மைன்னா வர வைய.
வர வைப்பேன், வர வைப்பேன், அது நடக்கும்.
எம்மா எம்மா, ஒன்னால முடியாது எந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை.
எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்.
நீ இந்த அங்கமங்காலியோ இல்லை மற்ற ஊர் பொதுமக்களோ என்ன பண்ணலாம் சேர்ந்து செய்யல ஒன்னால முடியும். அது யார்கிட்ட போய் சோதால நீ இருமா இருமா.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் கூட்டுக்கிறேன். வந்த வாட்டி கூட கூட செய்யணும். எப்படி செய்வாங்க? வருஷம் வருஷம் கூட்டிங்களா?
அம்மா, அதுக்கு தெரிஞ்சது கேட்குது.
வருஷம் வருஷம் செஞ்சீங்களா?
அம்மா ஏம்மா, அதுக்கு தெரிஞ்சது கேட்குது வேற, அது மேலே கோவப்பட்டுக்காத. இன்னும் பெருங்க, அதுக்கு மேலே பெருங்களாம் இருக்கிறனால அவங்கள்ட்ட நீ சோதால சோதிக்கணும்.
நான் நடத்தி வைப்பேன்.
அவங்கள கூப்பிடு, அவங்கள தூக்கமில்லாத பண்ணினா கண்டிப்பாக அவங்க இறந்து
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு நடத்தி வைப்பேன்.
ஆ, நீ
அவங்க தானே வருவாங்க, யாராக இருந்தாலும்.
இம்மா காலமா இப்ப செய்ய விட மாட்டிய.
நீ நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும்.
வந்தா தானே செய்ய முடியும்.
நீ நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும்.
வர மாட்ற.
நாங்க நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது.
செய்யுங்க, செய்யாத இப்ப செய்ய செய்ய செய்யுங்க.
அதுக்கு தெரிஞ்சது செய்யுதா
நல்லபடியா இருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
அப்புறம் என்னம்மா, இப்படியெல்லாம் திருவிழா போட்டா
தண்ணி கொடு, தண்ணி கொடு.
தண்ணி விடு, தண்ணி.
அங்கே எப்படி ஒரு குடும்பம் வந்து கேட்கணும்.
எங்க மேலதான் கோச்சுக்குவாங்க தெரியுமா?